ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. நம்ம சென்ட்ரல் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் யாரும் கனவில் நினைக்காத பில் ஒன்று பார்லிமென்டில் வைத்தார். அந்த பில்லு பற்றி தெரிஞ்சதிலிருந்து சில பார்ட்டிகளுக்கு இதயத்திலே ரயில் ஓடுகின்றன. நம்ம நாட்டில் இருக்கின்ற ஊழல் தலைவர்களுக்கு அசல் தூக்கமே வரமாட்டேங்கிறது. அந்த பில்லு என்னவென்றால், பதவியில் இருக்கும்போது ரொம்ப தவறுகள், பதவியை பயன்படுத்தி லஞ்ச ஊழலில் அரெஸ்டான பிரதம மந்திரி, முதல் மந்திரி மற்றும் ஸ்டேட் சென்ட்ரல் மினிஸ்டர்கள் எல்லோரும் 30 நாட்களுக்கு மேல் கண்டினியூவாக சிறையில் இருந்தால் அவங்க பதவிக்கு ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று காரணம் சொன்னால் அவங்களை 31ஆவது நாள் ஜனாதிபதி அந்த பதவியை பறித்து விடுவார். தவறு செய்தவன் திருட்டு கும்பல் எம்எல்ஏக்களாகவோ எம்பிக்களாகவோ எம்எல்சிகளாக ஆகவோ ஆக தொடர்ந்து இருக்க முடியாது என்று இந்த பில் பார்லிமெண்டிலே வைக்கப்பட்டது. நாட்டில் அநியாயங்கள் செய்யும் தவறுகளுக்கு மக்கள் அபிப்பிராயங்களுக்கு వ్యతిరేகமாக நடந்து கொள்ளும் அவர்களுக்காக நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த பில் பார்லிமெண்டில் வைத்திருக்கிறது. இனிமேலாவது இந்த குற்றங்கள் செய்யும் தலைவர்களுக்கு புத்தி வந்து பதவியில் இருக்கும்போது ஊழல் செய்யணும் என்ற யோசனை கூட வரக்கூடாது என்பதற்காக இந்த பில்லை வைத்தார்கள். ஒரு மந்திரி ஆனாலும், முதல் மந்திரி ஆனாலும், பிரதம மந்திரி ஆனாலும் ஜெயில் இருந்து ஆட்சி செய்வது எந்த அளவுக்கு கரெக்ட் என்பது நாட்டு மக்கள் தான் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். ஊழல் தலைவர்களுக்கு ஓட்டு போடணுமா வேண்டாமா என்பது மக்கள் தான் நிர்ணயித்து கொள்ள வேண்டும். இந்த பில் ஊழலை அடியோடு நிறுத்தி நாட்டை முன்னேற்ற பாதையில் போகும்படி செய்யும். இந்த பில் வைத்ததில் உங்கள் அபிப்பிராயத்தை கமெண்ட்ஸில் செய்யுங்கள். நல்ல நிர்ணயத்தை முடிவு செய்யுங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.